அரசு பள்ளிகளில் தமிழ்வழியில் படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் என உசிலம்பட்டியில் இளம் வயதில் சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று நீதிபதியாக தேர்வான நிவாஸ் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வெள்ளை மலைப்பட்டியை சேர்ந்தவர் நிவாஸ். தற்போது நடைபெற்ற தமிழ்நாடு சிவில் நீதிபதி தேர்வில் முதல் முயற்சியிலேயே தேர்ச்சி அடைந்துள்ளார். இவரது தாய் தனலட்சுமி நிவாஸ் சிறு வயது இருக்கும்போதே இறந்துவிட்டார். இவரது தாய் இறந்த பின்பு விவசாய குடும்பத்தை சேர்ந்த அவரது தாத்தா பாட்டியான மணவாளன் காசம்மாள் மற்றும் அவரது தாய் மாமன்களின் பராமரிப்பில் வளர்ந்து வெள்ளைமலைப்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்று கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பள்ளி படிப்பை முடித்துள்ளார். அதன் பின்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மதுரை அரசு சட்டக்கல்லூரியில் ஐந்தாண்டு சட்டப்படிப்பை தமிழ் வழியில் பயின்றுள்ளார். பின்பு மதுரை மாவட்ட நீதிமன்றம் மற்றும் உசிலம்பட்டி தாலுகா நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக பணியாற்றியுள்ளார். தற்போது நடைபெற்ற தமிழ்நாடு சிவில் நீதிபதி தேர்வில் முதல் முயற்சியிலேயே தேர்ச்சி பெற்று நீதிபதியாக தேர்வு பெற்றுள்ளார். இவருக்கு உசிலம்பட்டியில் உள்ள அவரது அலுவலகத்தில் பல்வேறு தரப்பினரும் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பின் நிவாஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நான் வெள்ளைமலைப்பட்டி அரசு பள்ளியில்தான் படித்தேன். இளம் வயதிலேயே தாயை இழந்து பாட்டி மாமா அரவணைப்பில் வளர்ந்தேன். அவர்கள்தான் என் எப்படி படிக்கிறேன் என பள்ளியில் ஆசிரியர்களிடம் வந்து கேட்பர். இதேபோல் ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளை பற்றி ஆசிரியர்களிடம் கேட்டால் போதும். அரசு பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் சிறப்பாகத்தான் பாடம் நடத்துகின்றனர். நாம் தான் அவர்களிடம் சந்தேகங்களை கேட்க வேண்டும். அவர்கள் பதிலளிக்க தயாராகத்தான் உள்ளனர். தனியார் பள்ளிகளில் படித்தால்தான் கௌரவம் என்று நினைப்பதை மாற்ற வேண்டும். அரசு பல்வேறு நலத்திட்டங்களை அரசு பள்ளிகளில் செயல்படுத்தி வருகின்றது. அரசு பள்ளியில் படித்து முன்னேறியவர்கள் வாழ்க்கை வரலாற்றை பார்க்க வேண்டும். எனக்கு முன் கடந்த ஆண்டு அரசு பள்ளியில் படித்த ஆதியன் என்பவர் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். தற்போது நான் தேர்வாகியுள்ளேன். நாளை யார் வேண்டுமானாலும் வரலாம். இது மூலம் அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் என்பது தெரிகின்றது. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் சாதிக்க வேண்டும் என கூறினார் பேட்டி நிவாஸ்.
நீங்க வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய மாணவ பையன் வந்து பையன் பொண்ணு எப்படி படிக்கிறாங்கன்னு சொல்லி நேரடியா நீங்க அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள்ட்ட போய் நீங்க தாராளமா கேட்கலாம். அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் வந்து பள்ளியில படிக்கிற பெற்றோர்கள் வந்து நேரடியா வந்து கேட்கறத ரொம்ப விரும்புறாங்க. நான் வந்து வெள்ளைமலைப்பட்டி அரசு கள்ளர் மேல்நிலை பள்ளியில படித்தேன். இளம் வயதிலே என்னுடைய தாயை இழந்தேன். என்னுடைய தாத்தா பாட்டி மற்றும் மாமா அத்தைகளுடைய அரவணைப்புல தான் நான் படித்தேன். என்னுடைய மாமா அத்தை நான் வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது என்னுடைய டீச்சர்ஸ் கிட்ட வந்து நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. இண்டிவிஜுவலா என்னைய கேர் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்காக நான் என்னுடைய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளியிலையும் அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்கன்னு சொல்லி நேர்ல போய் கேட்டாலே போதுமானது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் மிகச்சிறந்த மாதிரி தான் பாடம் நடத்துறாங்க. நம்ம தான் அந்த பாடத்தை உள்வாங்கி வெளிக்கொண்டு வரணும்.
ஆஹ் தனியார் பள்ளியில தான் படிச்சாதான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து தேவையில்லை. அர தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை இப்பொழுது கொண்டு வந்துட்டு இருக்கு அரசு பள்ளியில. அந்த நலத்திட்டங்களை பயன்படுத்தி ஆஹ் அரசு பள்ளியில படித்து கண்டிப்பா நம்மளால முன்னுக்கு வர முடியும் அப்படின்றது தான் என்னுடைய ஆழமான கருத்து. அரசு பள்ளியில படிக்கிறத வந்து ஒரு கௌரவ குறைச்சலா யாருமே நினைக்க வேணாம். அரசு பள்ளியில படிச்ச ப- படிச்சு வாழ்க்கையில முன்னேறினவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிங்க. டாக்டர் அப்துல் கலாம் ஐயா, இஸ்ரோவுடைய முன்னாள் விஞ்ஞானி திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள்லாம் மு முழுக்க முழுக்க அரசு பள்ளியில படிச்சு இஸ்ரோவுக்கு விஞ்ஞானியா போயிருக்காரு. அந்த மாதிரி ஆட்கள் நபர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிச்சோம்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். நான் மட்டும் இல்ல, என்னுடைய உசிலம்பட்டி வட்டார பகுதியில கடந்த ஆண்டு ஆதியன்னு சொல்லி ஒரு அண்ணன் தமிழ் வழியில் இதே மாதிரி படிச்சு நீதிபதி தேர்வு எழுதி தேர்ச்சி அடைஞ்சிருந்தாரு. இப்ப நான் பாஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் கண்டிப்பா இதே மாதிரி வேற யாராவது அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களும் மாணவிகளும் தேர்ச்சி அடைவாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அரசு பள்ளியில படிச்சு தமிழ் வழியில படிச்சவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவு இருக்கு அப்படின்றத நான் இந்த சமுதாயத்துக்கும் ம- மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.